Episode 139. மழலையின் மந்திரம். விஜயநகர அரசனின் அரண்மனை பரப்பில் குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருந்தனர். அவர்களுள் சிறுவன் ஒருவர் குண்டாகவும் குயில் போல் இனிமையான குரலில் பேசுவதாகவும் இருந்தான். அவன் பெயர் ஆனந்தன். அவன் சிறுவயதில் இருந்தே புத்திசாலியாகவும் கேள்விக்காரனாகவும் விளங்கினான். அன்றொரு நாள் தெனாலி ராமன் அரண்மனையில் நடந்து செல்லும்போது ஆனந்தன் அவரை பார்த்து ஓடி வந்தான். ஐயா, உங்களிடம் ஒரு கேள்வி. சொன்னால் பதில் சொல்ல முடியுமா? எனக் கேட்டான். தெனாலி ராமன் சிறுவனின் அக்கறையை கண்டு மகிழ்ந்தார். கேள் மகனே, நான் பதில் சொல்லி விடுகிறேன் என்றார் மகிழ்ச்சியுடன். ஆனந்தன் சிந்தித்துவிட்டு, உலகத்தில் எதுவும் இருக்கும் இடத்தை வெற்றிடம் ஆக்க முடியுமா? எனக் கேட்டான். தெனாலி ராமன் சிறிது நேரம் சிந்தித்தார். பின்னர் அவர் ஒரு சிறிய திருக்குறள் சொல்லினார். அறிவுடையார் ஆகிற்பின் இல்லை மறிவுடையா மாசறு கண்ணே. ஆனால் சிறுவனுக்கு அது புரியவில்லை. அவன் குழப்பத்துடன் தெனாலியை பார்த்தான். மகனே, உனக்கு எளிய முறையில் சொல்லித் தருகிறேன். உன்னிடம் ஒரு கிண்ணம் இருக்கிறது என்று வைத்துக்கொள். அதில் எதுவும் இல்லை. ஆனால் நீ அதற்குள் காற்றை நிரப்புகிறாய். அதன் பிறகு நீ காற்றை வெளியேற்றினால் அந்த இடம் மீண்டும் வெற்றிடமாகிவிடுமா? எனக் கேட்டார். ஆனந்தன் சிறிது யோசித்தான். இல்லை ஐயா, அந்த இடத்தில் மீண்டும் காற்று வந்து விடும் எனக் கூறினான். அப்படித்தான் மகனே, நம் மனதிலும் அதே நிலை. நல்ல எண்ணங்களை நீக்கி விட்டால் அங்கு தீய எண்ணங்கள் நிரம்பிவிடும். அதனால்தான் அறிவை வெற்றிடமாக ஆக்க முடியாது. அது எப்போதும் நிறைவாகவே இருக்க வேண்டும். அறிவை வளர்த்துக் கொள்வது மிக முக்கியம் என்று தெனாலி ராமன் கூறினார். ஆனந்தன் உற்சாகமாக தலையசைத்தான். ஆஹா, நான் புரிந்து கொண்டேன் ஐயா. நான் எப்போதும் நல்ல எண்ணங்களை நினைத்துக் கொள்வேன் என்றான் மகிழ்ச்சியுடன். அரண்மனை மகிழ்ச்சியோடு நின்றது. மகாராஜா கிருஷ்ணதேவராயரும் இதை கேட்டார். ராமா, நீ ஒவ்வொருவன் மனதிலும் அறிவை விதைக்கும் பெரும் ஞானி என்று புகழ்ந்தார். இவ்வாறு தெனாலி ராமன் தனது நகைச்சுவையுடன் கூடிய அறிவை சிறுவனுக்கு புரிய வைத்தார். இதனால் சிறுவன் மட்டுமல்ல, அரண்மனையில் இருந்த அனைவரும் தெளிவடைந்தனர். அவ்வாறு தெனாலி ராமன் அனைவருக்கும் உண்மையான அறிவை பகிர்ந்தார்.